ஸ்கேலாவும் சரி, ஆஹ் ரொம்ப ஒரு நான் நினச்ச விஷயத்துக்கு அதை பண்ண முடிஞ்சது நீங்கள் மட்டும்தான் சார் அதுக்கு கண்டிப்பாக காரணம். And I had a great great experience working with Balaji sir. ரொம்ப சீரியஸான ரோல் பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக இல்லை, ஆனால் வந்து டப்புனு கேமரா கட் ஆஃப் பண்ணாருன்னா அப்படியே டோட்டல் கலகலப்பு மூடில் போயிடுவாரு, ஆஹ் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி. So Balaji sir, thank you so much. இந்த படத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு different face of Balaji sir பார்ப்பாங்கன்றது நான் நம்புறேன் நான். அண்ட் I hope பீப்புளும் அதை நம்ப, I hope that they receive it the same way that we are also excited sir. And அவர்கிட்ட எப்பவுமே ஒரே விஷயம் தான் சொல்லிட்டு இருப்பேன், அவரே கலாய்ப்பார். But I hope to make you proud sir. அதுக்கப்புறம் இந்த மேடை அம்மா அண்ட் அப்பா, I really love you. And இந்த மூமெண்ட் எனக்கு எவ்வளோ ஸ்பெஷலோ அது உங்களுக்கும் ஸ்பெஷலாக இருக்கும்னு தெரியும். So thank you so much அம்மா அண்ட் அப்பா. All my friends, relatives, all those are here, thank you so much for being with me all this while and it means lot to me. இந்த ஸ்டேஜுக்காக திருப்பி கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. செல்வராகவன் சார், பாலாஜி சக்திவேல் சார், கருணா சார், நட்டி, எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் திருப்பி ஒரு பெரிய நன்றி ஆஹ், சொல்லிக்கிறேன் நான். ஆஹ், சொர்க்கவாசல் சானியா மேம் சொல்லிட்டேன் நான். ஆஹ், சொர்க்கவாசல் திரைப்படம் பொறுத்த வரைக்கும் வந்து இது நானும் என்னோட ரைட்டர்ஸும் ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி எழுத பிளான் பண்ணி ஒரு ஒரு உண்மை சம்பவம் வச்சு இந்த கதையை பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். நாங்கள் நிறைய ரெஃபரன்சஸ் எடுத்தோம். நிறைய கல்ட் ஃபிலிம்ஸ் நம்மளுக்கு முன்னாடியே கண்ணு முன்னாடி வந்து போச்சு. வட சென்னையாக இருக்கட்டும், விருமாண்டியாக இருக்கட்டும், ரெண்டு legends of the field Vetrimaaran sir and Kamal Haasan sir ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக எங்களுக்கு இருந்தாங்க. அப்போ ஜெயில் கதையாக நம்ம எடுக்கும்போது இது டோனாகவும் ஃப்ளேவராகவும் வேற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே ஆரம்பிச்சோம். ஏன்னா இன்னைக்கு கமெண்ட்ஸாக நிறைய பார்க்கும்போது சொர்க்கவாசல் ஒரு ஜெயில் படத்துக்கு அப்படி அப்படின்னு சொன்னாங்க. பட் நாங்கள் இது வந்து ஜெயிலில் நிறைய ராஜமுந்திரி போய் நிறைய ரிசர்ச் பண்ணோம். ஜெயில் சிறை கைதிகளோட நிறைய பேசணும், மனநிலை என்னவா இருக்குன்றத என்னோட ரைட்டர்ஸ் அதுக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணாங்க. அப்படி பார்க்கும்போது நிறைய பேர் வந்து இந்த ஆஹ், தவறே பண்ணாம நிறைய பேர் ஜெயிலுக்குள்ள இருக்காங்க. ஆஹ், விசாரணை கைதி அப்படின்னு சொல்லுவாங்க. அது எழுது எழுபது சதவீதம் இந்தியாவில் வந்து விசாரணை கைதிகள் மட்டும்தான் இருக்காங்க. அப்படின்னா என்னன்னா வந்து கோர்ட் வந்து அவங்களுக்கு இன்னும் எந்த தண்டனையும் கொடுக்கல. பட் இன்னைக்கு வரைக்கும் ஜெயிலில் பத்து பன்னெண்டு வருஷமா உள்ளே இருக்கிறவங்களை நிறைய பேர் மீட் பண்ணும்போது ஒரு பயங்கர ஐ ஓப்பனராக இருந்துச்சு. அவங்க எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு வார்த்தை பயங்கரமா கனெக்ட் ஆனது ஒரு வார்த்தை என்னன்னா ஹோப். அவங்க எப்போ வந்து அவங்களோட குடும்பத்தோட திருப்பி சேருவாங்க, அவங்க பண்ணாத தவறுங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நம்ம தவறுங்களை வந்து என்னைக்குமே நியாயப்படுத்தவே முடியாது. பட் அவங்க ஒரு லைஃப் ஒரு ஹோப்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம என்னைக்காவது அந்த சொர்க்கவாசல் திறந்து எப்படியாவது திருப்பி அவங்க குடும்பத்தோடையும் அவங்க எல்லாரோடையும் போய் சேரணும் அப்படின்ற ஒரு ஹோப்ல இருக்காங்க. அண்ட் எல்லாரையும் I think எல்லாரோட ஜேர்னியுமே அந்த ஹோப்ல மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த விஷயம் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஆஹ் ஒரு இமோஷனல் கலந்த ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமா இருக்கும், ஒரு சோல் இருக்கிற ஆக்ஷன் த்ரில்லர் படமா இருக்கும். டூ ஹவர்ஸ் டென் மினிட்ஸ் ஒரு ஸ்ட்ரிக்ட் ரன் டைம்ல வந்து இந்த படத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ ஆஹ் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஃபிலிம் மேக்கராக என் படத்தை அதுக்கு மேலே நான் பேச முடியாமல் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இந்த கண்டென்ட் எப்படி நீங்கள் வரவேற்பீங்க அப்படின்ட்டு நான் அஹ், அஹ், காத்துட்டு இருக்கேன் நான். ஏன்னா இந்த மாதிரி படம் வந்து ஒரு வேர்ட் ஆஃப் மவுத்தில் மட்டும்தான் வந்து அஹ், இது பண்ணும். ஸோ ப்ரெஸ் அண்ட் மீடியாவோட சப்போர்ட்டுக்கு நான் என்றைக்குமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் சப்போர்ட் எனக்கு என்றைக்குமே தேவை. ஆஹ் படம் வந்து நீங்கள் என்ன ஃபீட்பேக்காக இருந்தாலும் I am very eager to know என்ன ஃபீட்பேக் கிடைக்க போகுதுன்ட்டு. ஸோ டுவெண்ட்டி நைன்த் நவம்பர் தேட்டரில் வந்து இந்த படத்தை பாருங்கள். அண்ட் லாஸ்ட், சாரி ரொம்ப டைம் எடுத்துன்னு நினைக்கிறேன். ஆஹ் கிருஷ்ணா, அகைன் ஸ்வைப் ரைட் ப்ரொடக்ஷனில் இருக்கிற கிருஷ்ணாக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் வந்து ரொம்ப க்ளோஸாக எங்களோட ஒர்க் பண்ணி ஆஹ் எனக்காக பயங்கர ஹெல்ப் பண்ணாரு. டூ வெரி ஸ்பெஷல் பீப்புள் என்னோட இந்த படத்தில் அவங்களோட அவுட் ஆஃப் the வே போய் ஹெல்ப் பண்ண ஹரிஷ் ராம் அண்ணா, என்னோட ரொம்ப டியர் ஃப்ரெண்ட், என்னோட ஸ்கூல் சீனியர் அகைன் ஹரிஷ் ராம் அண்ணா, thank you so much. You know what you done for the film, thank you so much. நான் என்னோட இன்னொரு டியர் ஃப்ரெண்ட் சிவகிரனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மேடையில் நான் சொல்லி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் லாஸ்ட்டாக வந்து ஒரு டேரக்டர் இந்த மேடை வந்து என்றைக்குமே நம்மளுக்கு மட்டும்தான் அமையும். பட் அதுக்கு பின்னாடி வந்து அவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க. ஸோ அசிஸ்டன்ட் கேமராமேன் டீமாக இருக்கட்டும், அசோசியேட் கேமராமேன் டீமாக இருக்கட்டும், அசோசியேட் எடிட்டர்ஸ் டீமாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பட் என்னோட டீம், என்னோட ஏடிஎஸ் டீம், நம்ம அவ்வளோலாம் பெருசாக வளரல. பட் எனக்காக அவ்வளோ உழைச்சி இந்த படத்தை வந்து டைமில் பண்ணி கொடுக்கறதுக்காக ரொம்ப பெரிய ரீசனாக இருந்திருக்காங்க. இது அவங்களுக்கு நான் திருப்பி கொடுக்கறது எக்ஸ்பீரியன்ஸை தாண்டி இந்த ஸ்டேஜ் மட்டும்தான். ஸோ சாரி உங்களை எல்லாருமே ரொம்ப வெயிட் பண்ண வச்சதுக்கு. பட் எல்லாருமே வந்து ஒரு ஒன் மினிட் எல்லாருமே ஸ்டேஜில் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரம் வந்து நல்லா இருந்தா. கரண், ரஞ்சினி, தளபதி, அருண், மக்தூம், ரிஷி, யார் இருக்காங்கன்னு தெரியல. பட் எஸ், சீக்கிரம் வாங்கடா. ஸோ அதுதான் திருப்பி சொன்ன மாதிரி இந்த மேடை நம்மளுக்கு மட்டும் தான் கிடைக்கும். பட் இதுக்கு பின்னாடி இவ்வளோ பேர் உழைச்சிருக்காங்க. என்னால் இவங்களுக்காக திருப்பி கொடுத்தேன். ஏன்னா அஸ்வின் சொன்ன மாதிரி இந்த ஏடிஸோட வேலை வந்து ரொம்ப under valued and under paid வேலை. பட் அவங்க போடுற ப்ரெஷராக இருக்கட்டும், அவங்க பண்ணுற ஒர்க்காக இருக்கட்டும், அது மட்டும் தான் டேரக்டரை வந்து டைமில் கம்ப்ளீட் பண்ண முடியாத ஒரு இதாக இருக்குது. So thank you so much guys. Ranjini, Thalapathy, Karan, Makdoom, Arun, இன்னும் ரெண்டு மூணு பேர் வரல. I think சாரோட படத்தை என்னோட பாதி டீம் மேட்ச்ல சார் திருடிட்டாரு. ஸோ அவங்க எல்லாருமே I think Suriya forty five இதுக்கு வந்துட்டு அஹ், கோயம்புத்தூர்ல ஒர்க்காக போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். So I thank you so much guys. நான் வந்து ரொம்ப கிளியராக இருந்ததுன்னா நம்மளுக்கு வைப்பு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ என்னோட ஏடிஸ் டீமோட ஆவரேஜ் ஏஜே வந்து இருபத்தி நாலு வயசு தான். நாங்கள் ரொம்ப கேட்டிக்காக இருந்துச்சு, பட் சூப்பராக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. Thank you so much again guys, it means a lot to me.
Balaji sir, ஒரு நிமிஷம். கொஞ்சம் ஒரு
Pictures ஒரு பெரிய production house, content oriented films மட்டும் தான் பண்ணுற ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ். இந்த படத்தை பார்த்துட்டு அவங்க இந்த படத்தை வந்து அக்வயர் பண்ணி வேர்ல்டு வைட் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஃபிலிம் மேக்கருக்கு இருக்காத ஒரு இடத்துக்கு போய் சேர்த்ததுக்கு பிரபு சார் ரொம்ப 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 நன்றி சார்.
நவீன், கேமரா ஸ்டில் லைன் சார், ஒரு நிமிஷம். உங்களுக்கு கொஞ்சம்.
Okay, thank you, thank you so much.
நண்பர்களுக்கும் இங்கே கூடியிருக்கும் திரைக்கலைஞர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம், இந்த படம் பற்றிட்டு சும்மா இப்போ வரும்போது யோசிச்சுட்டு வரும்போது எனக்கு ஒரு கவிதை ஞாபகம் வந்தது. ஆக்சுவலாக பிரான்சிஸ் கிருபா எழுதின ஒரு கவிதை. உறக்கத்திலிருந்து எழுந்து விட்டார் நீதிபதி, வாக்கிங் புறப்பட்டு விட்டார் வக்கீல், சீருடை அணிந்து விட்டார் போலீஸ்காரர், நானோ இன்னும் என் குற்றத்தை செய்ய துவங்கி இருக்கவில்லை. இந்த கவிதை தான் இந்த படமாக நான் வந்து பார்க்குறேன். ஆக்சுவலாக இது இதை தொகுத்து பார்க்கும்போது ஆஹ், மேடைக்காக சொல்லலை, இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படமாக இருக்குது. ஏன்னா ஆஹ், நான் எழுதின முதல் படம் சார்பட்டா பரம்பரை படம் வந்து ரிலீஸ் கூட ஆகலை ஆக்சுவலாக. அப்போ அப்போ எனக்கு தெரியல நம்ம எழுதின படம் என்னவா வரும் அப்படிங்கிற நிறைய கேள்வி இருந்தப்ப இப்போ ஒரு முறை ரஞ்சித் கூப்பிட்டு ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி வந்து என்னோட அசிஸ்டன்ட் ஒரு பையன் வந்து ஒரு கதை வச்சிருக்கான், நீ அவன் கூட கொஞ்சம் ஒர்க் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஸோ நான் அந்த கதையை போய் கேட்டேன். எனக்கு ரொம்ப it's again it's more personal அந்த படம். ஏன்னா இந்த ஆஹ், எங்க வீடு வந்து சென்ட்ரல் ஜெயில் பேக் சைடில் ஒரு கூவம் ரிவர் இருக்கும், அது கீழே தான் எங்கள் ஏரியா ஆக்சுவலாக. ஸோ இந்த கலவரத்தை வந்து நான் நேரில் விட்னஸ் பண்ணியிருக்கேன் அந்த டைமில். ஸோ அப்போ அந்த கலவரத்தை ஒட்டி ஒரு படம் அப்படின்னும் போது I was very very excited to write about this screenplay. Siddharth and Ashwin இவங்க ரெண்டு பேரோட வேலை செய்யும்போது writing it's very tiring process சொல்லப்போனால், க்ரியேட்டிவாக இருந்தாலுமே. பட் ஆனால் கொலாபரேஷன் பண்ணும்போது அது எவ்வளோ எனர்ஜி கிடைக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம தொடர்ந்து அதை எழுத எழுதணும் எழுதக்கூடிய ஒரு உந்து சக்தி கிடைக்கும். இந்த கதையை பொறுத்தவரை அஹ், நிறைய பன் பன்முகத்தன்மை இருக்கும், நிறைய மல்டி கேரக்டர்ஸ் இருப்பாங்க இந்த கதைக்குள்ள. நீங்கள் ட்ரைலர் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு யூனிக்னஸ், ஒரு கேரக்டர் டைனாமிக்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப, ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண அந்த படத்துலையும் இந்த மாதிரி பல்வேறு கதாபாத்திரங்கள் இருந்தாங்க. ஸோ இதுலேயும் அப்படி டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது everybody is very excited. So கண்டிப்பாக இந்த படம் பாருங்க. குறிப்பாக எனக்கு க்ரூஸ் பற்றி சொல்லணும்னா, first of all R J Balaji வந்து ஆஹ், நான் ரொம்ப அவர் ரொம்ப இன்ஸ்பயர் ஆன ஒரு ஒரு பர்சனாக பார்க்குறேன். உதாரணத்துக்கு ஆஹ், நான் எனக்கு நான் நிறைய பேசுவேன், நிறைய சுவாரஸ்யமெல்லாம் பேசுவேன். அப்போ எனக்கு ஆர்ஜே ஆகணும்லாம் ரொம்ப ஆசை. ஆனால் என்னுடைய லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சென்னை லாங்குவேஜாக இருக்கும் நான் பேசுறது. ஒரு எஃப்எம்ல அந்த மாதிரியான ஒரு லாங்குவேஜ் வந்து அலோவ் பண்ணலை. அப்போ முதல் முறை வந்து நான் அந்த அந்த வாய்ஸை கேட்குறேன், நீங்கள் கேட்டுனுங்கிறது அந்த கேட்டுனுங்கிறதுங்கிற ஒரு எஃப்எம்ல கேட்கறதே பல வருஷம் ஆச்சு ஆக்சுவலாக. நீங்கள் கேட்டுனுங்கிறது நைன்டி எயிட் பாயிண்ட் புக்ஸ், என்னடா இது நம்மள மாதிரி ஒரு ஸ்லாங் வருதுன்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைச்சது ஆக்சுவலாக. நானும் எஃப்எம்ல போயிட்டு ரெண்டு வருஷம் ஒரு எஃப்எம்ல வந்து ஒரு ஆர்ஜேவாக ஒர்க் பண்ணேன். ஸோ அங்கேருந்து நான் ஆர்ஜே பாலாஜி வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த ஸ்லாங்குக்கு ஒரு இடம் இருக்குது, இந்த காமிக் எஃப்எம்ல இருக்குன்னு சொல்லிட்டு நான் அவரை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு அவருடைய அவருடைய வெர்சாலிட்டியில் இன்னைக்கு அவர் வந்து நிற்கிற இடம் உண்மையாலுமே ரொம்ப inspiring. Thank you Balaji for inspiring us. அதுக்கப்புறம் மோஸ்ட் ஸ்பெஷல், நான் படங்கள் வேலை பண்ணிக்கலாம் கூட ஒரு சினிமா செலிபிரிட்டி கூட போய் ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு நான் இன்னைக்கு வரைக்கும் யாரோடையும் ரொம்ப நினச்சது இல்லை. அப்படி நான் நினச்ச ஒரே ஒரு பர்சன் வந்து செல்வராகவன் சார் மட்டும்தான். Because அவருடைய கேரக்டர் டிசைன் ரொம்ப தீமாட்டிக்காக நிறைய நான் யோசிச்சிட்டே இருப்பேன், நிறைய பேசிட்டே இருப்பேன் என்னோட நண்பர்கள்கிட்ட. இந்த படத்துக்கு ஆக நான் திரும்ப அவருடைய படங்களை நிறைய பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு என்னன்னா, பொதுவாகவே சினிமாவில் வந்து ஹீரோவுடைய பவரை காட்டணும், ஒரு எஸ்டாப்ளிஷை காட்டணும்னா அப்படியே ரெசிஸ்டன்ஸ் அமைதியாக இருப்பான், டப்புன்னு ஒரு பத்து பேர் அடிப்பான். அந்த பத்து பேர் அடித்த அந்த கம்பீரம் தான் ஒரு ஹீரோய்க்கா ஒரு வீரமா சினிமாவில் ஹீரோய்க்கு நம்மலாம் பார்த்துருப்போம். ஆக்சுவலாக முதல் முறை நான் தமிழ் சினிமாவில் பார்த்து ஒரு பத்து பேர் அடிக்கிறது மட்டும் வீரம் இல்லடா, பத்து பேர் அடிச்சாலும் அதை தாங்கி நிற்கிற வலிகளடான்னு ஒருத்தர் சொல்றாங்கல்ல, அது தமிழ் சினிமாவில் ஹீரோ பண்ண வச்சது புதுப்பேட்டை படத்தில் அதை பண்ணியிருப்பாரு. எனக்கு அந்த ரைட்டிங், அந்த ஒரு ப்ரொட்டாகனிஸ்டுடைய அடி வாங்குறத பவரா ஹீரோயிசமா காட்ட காட்டின ஒரு சென்சிபிலிட்டி வந்து அவ்வளோ இன்ஸ்பயரா இருக்கும். ஸோ அவரோட படங்கள் ஒவ்வொன்றுமே வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அப்போ நான் சித்தார்த் கிட்ட வந்து கேட்டேன், அவரோட ஒரு ஃபோட்டோ மட்டும் நான் எடுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். நான் சொல்றேன்னா சொல்றேன். அப்புறம் திடீர்னு அவனே ஃபோன் பண்ணான் ஒரு நாள் வந்து, ஆனால் செல்வராகவன் சார் உங்களை பார்க்கணும்னு சொல்றாருன்னா அப்படின்னு சொன்னான். என்னடா அப்புறம் சார் வந்து என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து உங்கள் ஸ்க்ரீன் நான் படித்தேன், நீங்கள் எழுதுந்த உங்கள் டீம் எழுதுந்து one of the best script I ever ரீடுன்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. So thank you so much sir.
நீங்கள் தான் எழுதுனீங்களான்ட்டு கடைசியில் ஷூட் முடிக்கிற வரைக்கும் நான் கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு இப்போவும் நம்பிக்கை இல்லை இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எழுத முடியும் அப்படின்ட்டு. இது நான் சொன்னால் கொஞ்சம் மிகைப்படுத்துதான் இருக்கும், நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். So salute to Tamil Prabha, ஒரு அஸ்வின் அண்ட் சித்தார்த். சாதாரணமாக எழுதக்கூடிய ஸ்கிரிப்ட் இல்லை. ரொம்ப காண்டாக இருந்தது. இது என்கிட்ட எனக்கு கிடைச்சிருந்தா I would like to convert this. இது டெஃபினட்டாக ரொம்ப பேசுகிறோம், நல்ல படம் வரணும், கொஞ்சம் இதுலேருந்து வெளில வரணும், தமிழ் சினிமா புதுசாக போகணும் ஒரு எல்லையை நோக்கி என்னென்னவோ பேசுவோம். ஆனால் யாரும் யாரும் ரொம்ப பெருசாக எடுக்கிறது இல்லை. But this film will be a very special film. நான் கேரண்டி உங்களுக்கு, நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன். டெஃபினட்டாக நீங்கள் பாருங்கள் தேட்டரில். This is excellent excellent film attempt. நானும் வந்து தேட்டரில் போய் பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நான். Thank you thank you.
Thank you sir. உண்மையாவே நவம்பர் டுவெண்ட்டி நைன் சிகாவாக பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டே இருக்கோம். Thank you so much. அடுத்ததாக மேடைக்கு கூப்பிடக்கூடிய நபர் இந்த படத்தை உல-
எல்லாருமே இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸு. ஆர்ஜே பாலாஜியிலேருந்து ஆல்மோஸ்ட் எவ்ரிபடி, பல்லவியிலேருந்து எல்லாருமே எனக்கு தெரியும். ஸோ முதல்ல என்டையர் க்ரூக்கு என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப இன்டென்ஸாக இருந்தது. நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் முன்னாடி ஒரு ரஷஸ் பார்த்தேன், ஆர்ஜே பாலாஜி காமிச்சா. நான் அன்னைக்கு அவங்ககிட்ட தான் சொன்னேன், ஆர்ஜே பாலாஜி இது ஆக்டர் ஹேஸ் அரைவ்டுன்னு. அது அதாவது அதுக்கு முன்னாடி நீ நடிக்கலன்னு சொல்லலாம்.
சூப்பராக இருந்தது. நான் அன்னைக்கு பார்க்கும்போதே சொன்னேன். அண்ட் அது விஷுவல்ஸ் இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். So very happy for you and very happy for Siddharth and the entire team and Dream Warrior Pictures. ஆப்வியஸாக அவங்க எப்படி படம் என்ன மாதிரி இருந்தால் எடுத்து ரிலீஸ் பண்ணுவாங்கிறதும் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Thank you so much.
Thank you so much. உங்களுடைய ஃபிலிமோகிராஃபில கைதி திரைப்படம் எவ்வளவு முக்கியம்னு எங்களுக்கு தெரியும். சொர்க்கவாசல்ல ஆர்ஜே பாலாஜி அவர்கள் ஒரு கைதியாக தான் வராங்க. இந்த கனெக்ஷன் பத்தி சொல்லுங்களேன். நிறைய இடங்கள்ல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி அவர் சொல்லியிருக்காரு, நீங்க சொல்லி கேட்கணும்னு ஆசைப்படுறோம்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஏதோ ஜெயிலில் இன்மேட்ஸ் மாதிரி. இல்லை, இப்போ நான் இந்த படம் வந்ததுக்கப்புறம் நான் பார்க்கணும். ஏன்னா கைதி கூட கொஞ்சம் ஜெயில் சீக்வன்ஸ்லாம் இருந்தது. இப்போ என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல. அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் மாற்றிக்கணும். ஸோ ஏன்னா ரொம்ப இன்டென்ஸாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Yeah, thank you,
Thank you sir, thank you so much. உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி.
thank you
Thank you so much and all the very best உங்களுடைய கூலி திரைப்படத்திற்கும். Thank you, thank you so much, thank you.
thank you.
அடுத்ததாக எங்களுடைய ராக் ஸ்டார் அனிருத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மேம் நீங்க.
Uh, both the Siddharths and the team, thank you so much. Casting an ensemble is very, very difficult, but you guys had everything in your script, so it made it so much easier for, for us to find actors. So um, I really hope that all of you see the work that all the actors have put in for the film. Please watch and let us know. Thank you.
Thank you, thank you so much. மூணு பேருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Thank you. அடுத்ததாக இந்த படத்தினுடைய
First of all, uh, I thank uh, the producers, uh, Swipe Right Studios, for trusting in my lyric writing capability. இதில் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் நான். It's a love song. Uh, I also happen to be the part of the production team. So ரொம்ப க்ளோஸாக இந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். And it's first time for lot of people, like director, D O P, costume designer. So I think press and media உங்கள் support, I think, will go long way for them and the film. Uh, hope you guys enjoy the film and uh, thank you once again.
Thank you,
அனைவருக்கும் வணக்கம். முதல் மேடை, அஹ், முதல் பாடல். Thanks to my director, thank you Anna, thanks for the trust and thanks to our hero sir, your best is here. Thank you, thank you everyone.
thank you so much. அந்த best is here.
So thank you, Siddharth, for that. And um, director Siddharth, thank you, bro, for trusting in me. And um, <laughs> பாடுறா நான் உங்ககிட்ட பேசுறேன். <laughs> Uh, then I want to thank R J Balaji sir uh, for being a good friend. He's such a good inspiration to me. And um, thank you, thank you everyone. Thank you all the cast and crew. Thanks so much.
Congratulations. உங்களுடைய கதாபாத்திரத்தை திரையரங்குகள்ல பார்க்க காத்து.
எல்லாருக்கும் வணக்கம்.
சொர்க்கவாசல் பற்றி சொல்லணும்னா முதல்ல சித்தார்த் வந்து டைரக்டர் சித்தார்த் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் வாங்குறதுக்காக போயிருந்தேன் நான். ஸ்கிரிப்ட் வாங்கினதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட பேசினதில் ஸோ ஓகே, அவன் ஒரு என்டர்டெய்னிங்காக ஒரு ஃபன்னாக ஒரு ஜாலியான ஒரு படம் பண்ணுவான்ற மாதிரி இருந்தது. ஸ்கிரிப்ட் படிக்க படிக்க பயங்கர இன்டென்ஸாக ராவாக என்ன இப்படி ஒரு கதை இருக்குன்னு பயங்கர ஒரு ஸ்கிரிப்ட் லெவலில் ஒரு படம் வந்து சர்ப்ரைஸ் ஆகும்ல, இவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்கிரிப்ட் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இந்த படம். ஸோ சித்தார்த் பற்றி சொல்லணும்னா ரொம்ப டேலண்டட், பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங், வேலை பார்த்துட்டே இருப்பான் எல்லா டைமும். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அவனுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக வரும். Easier to say long. So அப்புறம் பிரின்ஸ் டெபியூ நல்லா பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு. அண்ட் ப்ரொடியூசர் சித்தார்த் அவர் வந்து பெரிய சப்போர்ட் எங்கள் எல்லாருக்குமே வந்து. லைக் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு பேங்கராக தான் ரிலீஸ் ஆகணும், எது பண்ணாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் டீமை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பார் எல்லா டைமும். அப்புறம் இப்போ செல்வராகவன் சார் இந்த படத்தில் அவரோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். மெயின் விஷயம் படத்தோட ஹீரோ என்னோட ஃப்ரெண்ட் அண்ட் ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி அவர் எனக்கு கிட்டத்தட்ட. அண்ட் இந்த படத்தை இவ்வளோ டேலண்ட்ஸை சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்து எல்லாரோட ஃப்ரீடமும் வந்து கொடுத்து, அதே மாதிரி படத்தில் ஈக்குவலாக எல்லாருக்கும் ரோல்ஸ் கொடுத்து ஒரு மல்டிபிள் கேரக்டர் ஃபிலிம் மாதிரி இந்த படம் கொஞ்சம் டிசைன் ஆயிருந்தது. அதை வந்து அவர் அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து பண்ணது வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்களுக்கு ஓகே உனக்கு பிடிச்சிருக்கா பண்ணு சூப்பர் அப்படின்ட்டு ரொம்ப பிலீவ் பண்ணார் எங்கள் எல்லாரையுமே. அவர் தான் எங்கள் எல்லாருக்குமே இந்த படத்துக்கு ஒரு பெரிய கைட் மாதிரி எல்லாருக்கும் கரெக்டாக சே சேர்க்கிறது. ஸோ இந்த படம் அவருக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம். நான் எனக்கு வந்து அவர் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இந்த படத்தில் வந்து அவரோட பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்ப்பீங்க. நான் பயங்கரமாக ரசித்தேன். ஃபைனல் காப்பி பார்த்துட்டு சூப்பராக இருந்தது எனக்கு. அவர் செம்ம ஆக்டராக வந்து இந்த படத்தில் பார்ப்பீங்க அப்படின்றது நான் ஷுவராக இருக்கேன். அண்ட் ஓகே, எல்லாருக்கும் நன்றி. Thank you.
Thank you so much. Thank you. முதல் படம் அப்படின்னு சொன்னாலே எவ்வளோ நர்வஸா இருக்கு, இல்லை எக்ஸைட்டடா இருக்கா, எந்த மாதிரி எமோஷன்ல இருக்கீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் படம், அதனால் பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்குது. But to work with friends, it was fun, and thanks to my producers and my director for giving this opportunity. ஒரு தியேட்டர்கள் எக்ஸ்
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு சொர்க்கவாசல் மாதிரி ஒரு பெரிய படத்தோட பார்ட் ஆக முடிஞ்சதுல. ஆக்சுவலி இந்த கேரக்டர் எனக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான் பண்ணதே கிடையாது. அதனால Ranjini and Ashwin have helped me a lot. ஒரு ஒர்க் ஷாப் கூட அவங்க தந்தாங்க. And I'm forever thankful to Siddharth for giving me this role, and R J Balaji sir and producers, everyone. Thank you so much for believing me and giving me this role. And uh, twenty-ninth எங்களோட மூவி ரிலீஸ் ஆகுது. ப்ளீஸ் ப்ளீஸ் தியேட்டரில் போய் பாருங்கள். I'm very nervous, அதனால அதிகம் பேசுறதில்லை. Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம், குட் மார்னிங். சொர்க்கவாசல் எங்கேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணோன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட producers Siddharth Rao and Pallavi Singh, Swipe Right Studios. So Siddharth Rao வந்துட்டு அஹ், எங்களோட வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் லெவன் இயர்ஸாக ஒர்க் பண்ணுறாரு. அவருக்கு வந்து ப்ரொடக்ஷன் வந்து ஒரு பெரிய பேஷன். ஸோ இது அவரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம். அண்ட் பல்லவி சிங்கும் வந்து எங்களோட ஜேர்னியில் எங்களோட கான்சர்ட்ஸ் ஆகட்டும், மூவிஸ், ஷூட்ஸ் எல்லாமே அவங்க தான் வந்து ஸ்டைலிஸ்ட். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ண படம் தான் இந்த சொர்க்கவாசல். ஆஹ் இந்த ஃபிலிம்ல வந்து ஆஹ் எல்லாருமே ரொம்ப நியர் அண்ட் டியர் ஒன்ஸ் எனக்கு பர்சனலாக. ஸ்டார்டிங் ஃப்ரம் அனிருத் கிருஷ்ணா, அவர் தான் இந்த படத்தோட ஃபுல்லாக லைன் ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிட்டாரு. அண்ட் பிரின்ஸ் ஆண்டர்சன் வந்து டிஓபி, எங்களோட ஸ்கூல் ரவிகேஸ்வரோட சன் சந்தாவோட ஓட ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் அவர் பாம்பேல. அவரோட ஃபர்ஸ்ட் மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம் இது. நீங்கள் விஷுவல்ஸ் பார்த்தாலே தெரியும், சூப்பராக பண்ணியிருக்காரு. So Prince, this just the start, இன்னும் miles to go, very proud of you. அப்புறம் வந்துட்டு ஆஹ், வினய், ஆஹ், எங்களோட சவுண்டு அவர் தான் கிட்டத்தட்ட ஒன் டிகேடாக பார்த்துட்டு இருக்காரு. அவர் இந்த ஃபிலிமில் மிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ டெக்னிக்கலி வந்து எல்லா எல்லாமே எங்களோட ஃபேமிலி மாதிரி தான் இந்த படம். Now coming to the director Siddharth Viswanath and Think Studios, Santhosh bro, thank you for accepting to produce this film. Prabhu sir, நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த படம் வந்து வேற லெவலில் நீங்கள் கொண்டு போயிடுவீங்கன்னு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. Thank you sir. Siddharth Viswanath வந்து என்னோட school junior, two years junior. அப்போ வந்து அவருக்கு சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரியாது. இப்போ நம்ம சினிமாக்குள்ளே வந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து டைரக்டர் ஆகணும் அப்படின்னாரு. ஸோ அப்போ வந்து அவர் போய் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணி அஹ், கிட்டத்தட்ட ஒரு மூணு படங்கள் ஒர்க் பண்ணி அப்புறம் வந்து இன்னைக்கு இந்த படம் எடுத்திருக்காரு. ஆஹ் என்கிட்ட ஃபர்ஸ்ட் இந்த கதை வந்து சொன்னார். சொல்லும் போது அவர் இந்த படத்துக்கு யார் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கும் போது நான் my dear friend Balaji இருந்தால் சூப்பராக இருக்கும்னு தோணுச்சு. இன்னைக்கு ஓவராலாக படம் பார்க்கும்போது நான் ஒரு ரஃப் வேர்ஷன் ஏற்கனவே படம் பார்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ப்ரௌடாக இருந்தது, அஹ் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இப்படி ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி. And coming to the hero Balaji வந்து அகைன் நம்ம மியூசிக் டைரக்டராக ஸ்டார்ட் பண்ணும்போது அவர் அப்போ எஃப்எம்ல ஏற்கனவே கொடி கட்டி பறந்துட்டு இருந்தார். ஸோ அங்கேருந்து எங்களோட கனெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். ஜென்ரலி நமக்கு ஆஹ், நம்ம ஸ்டூடியோவில் வந்து யாருமே சினிமாலேருந்து பெருசாக ஸ்டூடியோவில் ஒர்க் பண்ணுறவங்க யாருமே இல்லை. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்க ரொம்ப கம்மி தான் ஃப்ரம் the film industry. அப்படி ஒரு டியர் ஃப்ரெண்ட், நமக்கு என்ன இருந்தாலும் ஒரு பிரச்சனையோ இல்லை எனி திங் இருந்தாலும் நம்ம பேசலாம்னா அதில் வந்து பாலாஜி வந்து அந்த டாப் லிஸ்ட்டில் இருப்பார். So I am very proud of him. அவரோட ஜேர்னி not only நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு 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 ஆர்ஜேவாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ படங்கள், எல்லா படமும் வந்து அவருக்கு வந்து வணிக ரீதியாக வெற்றி வேறு. அவ்வளோ படங்கள் அவர் அதில் எவ்வளோ எஃபர்ட் போடுவார், not just as a hero as a hero or actor or something. அதில் வந்துட்டு அவ்வளோ அதோட ஸ்கிரிப்டோ டைலாகோ அது எல்லாமே அவர் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இப்போ எல்லாருமே வந்து அவர் சரி நல்லா சூப்பராக காமெடி பண்ணுவார், பயங்கரமாக நம்ம என்டர்டெயினாக இருக்கலாம்னு சொல்லும் போது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு ஒரு படம் ஒன்று அமையும்ல, அது இந்த சொர்க்கவாசலாக வந்து இருக்கும்னு நான் கன்ஃபார்மாக நம்புகிறேன். ஸோ அவருக்கும் சித்தார்த் விஸ்வநாத்துக்கும் என்னோட டியர் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தமாக சேர்த்து எடு- எடுத்த இந்த சொர்க்கவாசல் வந்து அஹ், எல்லாரோட வாழ்க்கையிலும் இது வந்து ஒரு சொர்க்கவாசலாக இருக்கணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். Thank you.
Thank you so much, thank you very very much for that. ரொம்ப ரொம்ப கைண்டான வேர்ட்ஸ் எங்களுக்காக சொன்னீங்க.
Nikhil sir, நீங்கள் இல்லாமல் நாங்கள் யாருமே இல்லை sir. Thank you sir.
Thank you Anirudh sir. உண்மையாலுமே சொர்க்கவாசல்.
இந்த ஃபிலிம்க்கு வந்து ஒரு ஒரு பில்லர் மாதிரி, அஹ், என்னோட கெரியராக இருக்கட்டும், என்னோட மியூசிக்காக இருக்கட்டும், அதில் வந்து நிறைய ஷேப் பண்ணது வந்து செல்வான் also. I owe him a lot and thank you for being part of this and for making this team what it is today. Without you this would would have not been possible. Thank you.
Thank you so much. நன்றி. Thank you very very much.
Dearest brother Lokesh and I are happy to launch the trailer of Sorgavasal.
So இப்போ சொர்க்கவாசல் திரைப்படத்தினுடைய teaser and trailer back to back நமக்காக காண.